அனைவருக்கும் வணக்கம். சுதேசி தமிழ்நாடு மக்கள் நல சமூக சேவை அமைப்பு, சென்னீர்குப்பம், பூவிருந்தவல்லி. இந்த பதிவு எதுக்காக பார்த்தீங்கன்னா, எங்களோட சென்னீர்குப்பம் ஊராட்சியில் ஆவடி செல்லும் சாலை நடைபாதை, அதாவது மழைநீர் வடிகாலில் கட்டியிருக்காங்க. அதில் நடைபாதையில் கடை வச்சுருக்காங்க. தள்ளு வண்டி விற்கிறவங்க கிட்ட வாடகை கேட்டு மிரட்டல், வாடகை கட்டாயம் கொடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி மிரட்டல் வைக்கிறாங்க. இது அந்த சென்னைக்குப்பம் ஊராட்சி சார்ந்தவங்க தான். அவங்க பெயரும் எனக்கு தெரியும். அதற்குண்டான ஆதாரமும் என்னிடம் உள்ளது. இந்த நிலை நீடிக்கும் பட்சத்தில் தள்ளுவண்டி போட்டிருக்கவங்கிட்ட போய் மறுபடியும் இது சம்மந்தமாக வாடகை கேட்டு அவங்கள தொந்தரவு செய்தால் அவர்கள் மீது காவல்துறையில் கட்டாயம் புகார் தெரிவிப்போம் நமது அமைப்பு சார்பாக. இது மிகப்பெரிய தவறு. அவங்க ஒன்றும் தனியாக பட்டாயிரத்தில் கடை கட்டி வாடகை வசூல் செய்யலை. இவங்க வச்சிருக்கிறது ரோட்டில் நடைபாதையில் வச்சுருக்காங்க. அந்த நடைபாதையில் வச்சிருக்கவங்கிட்ட போயிட்டு வாடகை கொடு அப்படின்னு சொல்லி கேட்கறது மிகப்பெரிய தவறு. இதற்கு நெடுஞ்சாலைத்துறை, ஆவடி நெடுஞ்சாலைத்துறை சார்ந்தவர் வந்து கட்டாயம் நடவடிக்கை எடுக்கணும். ஏடி ஐயாவுக்கு காலையில் ஃபோன் பண்ணேன். அவர் வந்து மீட்டிங்கில் இருக்குன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டார். ஏஐக்கு ஃபோன் பண்ணால் ஏஐ எடுக்கவே மாட்டேங்கிறாரு. என்ன காரணம்னு தெரியல. அப்போது பப்ளிக் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தன்னோட குறைகளை வந்து அவங்ககிட்ட எடுத்து சொல்லுவாங்க? கைபேசி மூலிமா நேரில் போனாலும் பார்க்க முடியாது. இப்போ ஒரு தவறு நடக்குது நெடுஞ்சாலைத்துறையில், அது சார்ந்தவங்களுக்கு புகார் தெரிவிக்கணும்னா டேரெக்டாக ஏடிக்கு போக வேண்டியதாக இருக்குது. ஆர்ஐ கற்றுது ஏஇ எடுக்காத பட்சத்தில் தான் ஏடிக்கு பேசலாம். ஏடி ஐயா எப்போ ஃபோன் பண்ணாலும் எடுத்துடுறாரு. ஆனால் ஏஇ எடுக்கவே மாட்டேங்கிறாரு. சரியா? இப்போ இந்த வாடகை வசூல் செய்கிறாங்க சாலையில், அவங்க மீது நெடுஞ்சாலைத்துறை சார்ந்தவர்கள் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார்கள்? வாடகை வசூல், அதாவது அந்த தள்ளுவண்டி வந்து எப்போ அந்த ஊராட்சியில் அந்த நடைபாதையில் போட்டாங்களோ, எத்தனை ஆண்டுகள் போட்டாங்கன்னு தெரியல, அத்தனை ஆண்டு காலமாக வாடகை வசூல் வேட்டை நடந்து கொண்டிருக்கிறது. 2 நபர்கள் வாங்கியதாக புகார் தெரிவிக்கிறார்கள் அதற்கு உரிமையாளர்கள். அதற்குண்டான ஆதாரம் என்னிடம் உள்ளது. அவர்கள் பெயர்களும் எனக்கு தெரியும். இதோடு அவங்க கைவிட்டால் நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா அவங்க பெயர் முதற்கொண்டு தெரிவித்து காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கப்படும் என்பதை இந்த அமைப்பு சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.